Welcome to our mahaperiyavakalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், குருமூர்த்தியும் திரிமூர்த்திகளும். அதில் பிரம்மாவை உள்ளடக்கி திரிமூர்த்தியர் ஏற்பட்ட காரணம். பூரண சத்தர்களான சிவ விஷ்ணுக்களுடன் பிரம்மாவும் சேர்ந்து திரிமூர்த்திகள் என்று இருப்பதற்கு காரணமே வேறே. அது என்னவென்றால், பரபிரம்மம் என்றும் பரமாத்மா என்றும் நாம் சொல்கிற ஏக வஸ்துவானது மாயையோடு கூடி லோக லீலை செய்வதற்கும் மாயையிலிருந்து ஜீவனை விடுவித்து ஞான மோட்சம் தருவதற்கும் தனித்தனி ரூபங்கள் எடுத்துக்கொள்வதென்று சங்கல்பம் பண்ணிற்று. ரூபமும் காரியமும் இல்லாமல் ஏக சைத்தன்யமாக இருக்கிற பரமாத்மா ரூபம் எடுத்துக்கொள்வது காரியம் செய்வது என்று வந்தால் உடனே பல தினுசாக வினோதங்கள் பண்ணி பார்க்க ஆரம்பித்து விடுவார். அதன்படி இப்போது மாயா ஜகத்துக்காகவும் ஞான மோட்சத்திற்காகவும் ரூபங்கள் எடுப்பது என்று உத்தேசம் பண்ணும்போதே இந்த ஒவ்வொன்றுக்கும் புருஷ ரூபமாகவும் ஸ்திரீ ரூபமாகவும் இரண்டிரண்டு ரூபங்கள் இருக்க வேண்டுமென்றும் தீர்மானித்தார். அதன்படியே மகாவிஷ்ணுவும் அம்பாளும் மாய லீலைக்கு தெய்வங்களாக தோன்றினார்கள். இருவர் காரியமும் ஒன்றேதான். ரூபத்திலும் இரண்டு பேரும் நீலமேக சியாமலமானவர்கள். இப்படி ஒரே மாதிரி ரூபத்தோடும் குணத்தோடும் சேர்ந்து பிறந்ததால் அவர்கள் சகோதர சகோதரி ஆவார்கள். இதே போல பரமசிவனும் சரஸ்வதியும் மாயையிலிருந்து விடுவிக்கும் ஞானத்துக்கு தெய்வமாக சேர்ந்து தோன்றிய சகோதர சகோதரி ஆவார்கள். இரண்டு பேரும் வெள்ளை வெளேரென்று இருப்பவர்கள். இப்படி தோன்றிய பிறகு பரமாத்மா இந்த மாதிரி ஒரே அடியாக பிரித்து மாயைக்கு ஒரு சகோதர ஜோடி, ஞானத்திற்கு ஒரு சகோதர ஜோடி என்று வைத்துவிட்டால் ஒரு ஜோடிக்கு இன்னொரு ஜோடி முழுக்க பேதம் என்ற மாதிரி ஆகிவிடும். அதோடு ஒன்று ஞானத்திற்கு மட்டும்தான், இன்னொன்று மாயைக்கு மட்டும்தான் என்றால் இரண்டுமே பூர்ண பிரம்ம சக்தி இல்லை என்றும் ஆகிவிடும். இப்படி ஆகாமல் இரண்டு ஜோடிக்குமே இந்த காரியம்தான் முடியும் என்று குறுக்காமல் அவை பூர்ண சக்தியோடு இருக்கட்டும், எந்த விதமான அனுகிரகத்தையும் பண்ணக்கூடியவையாக அவை இருக்கட்டும். ஆனாலும் முக்கியமாக ஒன்று மாயைக்கும் மற்றது ஞானத்திற்கும் தெய்வமாக இருக்கட்டும் என்று நினைத்தார். பல தினுஷான வித்தியாசங்கள் காட்டி விளையாடுவதே அவர் வழக்கமல்லவா? அதன்படி இப்போதும் கொஞ்சம் பண்ணினார் என்று வைத்து கொள்ளலாம். அதாவது விஷ்ணு அம்பாள், சிவன் ஆகிய மூன்று பேர் மட்டும் பூர்ண பிரம்ம சக்தியோடு சகலவித அனுகிரகங்களும் செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டே முக்கியமாக ஒவ்வொரு காரியத்தை பண்ணுவதென்றும் சரஸ்வதி மோட்சத்துக்கான ஞானத்தை அளிப்பது மாத்திரமில்லாமல் எல்லா விதமான கலைகளுக்கும் சாஸ்திரங்களுக்கும் தெய்வமாக இருக்கட்டும் என்றும் வைத்தார். இன்னொன்றும் நினைத்தார். அண்ணா தங்கை ஜோடிகள் என்று தனித்தனியாக பிரித்து வைத்து முடித்து விடாமல் அந்த ஜோடிகளுக்கு ஒன்றோடொன்று உறவு ஏற்படுத்திவிட வேண்டும். இந்த தெய்வங்களை எல்லாம் ஒன்று கொண்டு உறவாக்கிவிட வேண்டும். அப்போதுதான் லோகத்தில் ஒரேயடியாக தெய்வ பேதம் பாராட்டாமல் சமரசமாக பார்த்து எல்லாவற்றிடமும் பக்தி செலுத்த முடியும் என்றும் நினைத்தார். உறவு எப்படி ஏற்படுத்துவது? கல்யாண சம்பந்தத்தால் தானே. ஆனால் இப்படி பண்ணுவதற்கு ஒரு தடங்கல் இருந்தது. ஒரு அண்ணா தங்கை ஜோடி இன்னொரு அண்ணா தங்கை ஜோடியோடு கல்யாண சம்பந்தம் செய்து கொள்வதென்றால் அப்போது பெண் கொடுத்து பெண் வாங்கியதாக ஆகிவிடும். இது ஸ்லாக்கியமானதல்ல. இந்த சிக்கலை சமாளிப்பதற்கு வழியாக இன்னொரு சகோதர ஜோடி தெய்வங்களை உண்டாக்க வேண்டி வந்தது. மூன்று சகோதர ஜோடிகள் இருந்தால் அப்போது தம்பதியாக ஜோடி சேர்க்கும்போது பெண் கொடுத்து பெண் வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்காது. 1க்கு 1, 2க்கு 2 என்று இரண்டே சகோதர ஜோடிகளிலிருந்து அவற்றுக்கிடையில் தம்பதி ஜோடி சேர்க்கணும் என்றால் அப்போது 1க்கு 2, 2க்கு 1 என்று பரஸ்பர பரிவர்த்தனை பண்ணிக்கொள்வது தவிர வேறே வழியில்லை. ஆனால் 1க்கு 1, 2க்கு 2, 3க்கு 3 என்று சகோதர ஜோடிகள் இருந்தால் அவற்றுக்கிடையில் 1க்கு 2, 2க்கு 3, 3க்கு 1 என்று தம்பதி ஜோடி சேர்த்து பரஸ்பர பரிவர்த்தனையை தவிர்த்து விடலாம் அல்லவா? அதாவது பெண் கொடுத்து பெண் வாங்கிக் கொள்வதை தவிர்த்து விடலாம் அல்லவா? இதை உத்தேசித்துதான் பரமாத்மா பிரம்மாவும் லக்ஷ்மியும் தோன்றும்படி பண்ணினதே. இவர்களும் ஒரு சகோதர ஜோடி. இரண்டு பேரும் ஸ்வர்ண வர்ணம், தாமரை பூவில் உட்கார்ந்திருப்பவர்கள். பிரம்மாவுக்கு லக்ஷ்மி அம்மா என்றுதான் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். நான் இப்போது புதுக்கதை சொல்கிறேன். புதிதாக இருந்தாலும் ரொம்பவும் பழசான புராண கதைதான். உதாரணமாக தேவி மகாத்மிய பாராயணத்தின் இறுதி பகுதியில் வரும் பிராதானிக ரகசியத்தில் விஷ்ணு அம்பிகை, சிவன் சரஸ்வதி, பிரம்மா லக்ஷ்மி ஆகியோர் சகோதர ஜோடிகளாக தோன்றியதாகவே உள்ளது.
அப்புறம் இந்த மூன்று சகோதர ஜோடிகளுக்குள் சிக்கலில்லாமல் விவாக சம்பந்தம் பண்ணிக்கொள்ள முடிந்தது. உங்களுக்கே தெரிந்த கதைதான். பிரம்மா சிவ சகோதரியான சரஸ்வதியையும், விஷ்ணு பிரம்மாவின் சகோதரியான லக்ஷ்மியையும், சிவன் விஷ்ணு சகோதரியான அம்பாளையும் கல்யாணம் பண்ணி கொண்டார்கள். இதிலே யாரும் பெண் கொடுத்து பெண் வாங்கவில்லை அல்லவா? சிக்கலை தீர்ப்பதற்காகவே பிரம்மாவும் லக்ஷ்மியும் தோன்றியது இருக்கட்டும். தெய்வம் என்று தோன்றிய பிறகு அவர்களுக்கும் ஒரு காரியத்தை கொடுத்துத்தானே ஆக வேண்டும். ஆனால் மாயா சக்தியினால் ஜகத்தை நடத்துவது, ஞான சக்தியினால் மோட்சம் அனுகிரகிப்பது என்ற இரண்டிலேயே சகல காரியங்களும் அடங்கி விடுகின்றன. ஆகையினால் இந்த இரண்டுக்குள்ளேயே தான் கொஞ்சம் பங்கு போட்டு பிரம்மாவுக்கும் லக்ஷ்மிக்கும் கொடுக்க வேண்டும். ஞானத்தையோ பங்கே போட முடியாது. ஆகையால் மாயா ஜகத் வியாபாரத்தில்தான் சில அம்சங்களை இந்த இரண்டு பேருக்கு கொடுக்க வேண்டும். இப்படி ஏற்பட்டதில்தான் விஷ்ணு தம்முடைய காரியத்திலேயே சிருஷ்டி என்பதை பிரித்தார் போல காட்டி அதை பிரம்மாவின் காரியமாக கொடுத்தார். தாம் நடத்துகிற லோக பரிபாலனத்தில் ஜீவர்களுக்கு செல்வம் கொடுக்கும் காரியத்தை லக்ஷ்மிக்கு தந்தார். தினுசு தினுசாக வித்தியாசம் செய்து விளையாடுகிற வழக்கப்படி இங்கேயும் லக்ஷ்மிக்கு லோக மாதா என்ற பெரிய ஸ்தானம் இருக்கும்படியான அனுக்கிரக சக்திகளை கொடுத்தார். தம்முடைய காரியத்தில் சிருஷ்டி அம்சத்தை மாத்திரம் தமக்கு அடங்கித்தான் பிரம்மா நிர்வாகம் செய்கிறார் என்று லோகத்துக்கு தெரியும்படியாக அந்த சிருஷ்டிகர்த்தாவையும் சிருஷ்டிக்கும் பிதாவாக தாம் ஸ்தானம் வகித்து தம்முடைய நாபி கமலத்திலிருந்தே அவரை தோன்றுமாறு பண்ணினார். இப்போது புரிகிறதல்லவா? திரிமூர்த்திகள் என்ற ஏற்பாட்டில் பூரண பிரம்ம சக்தி பொருந்திய சிவ விஷ்ணுக்களோடு நமக்கு அப்படி தெரியாத பிரம்மாவும் எப்படி இடம்பெற்றார் என்று, மூன்றாவது ஜோடி சகோதரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற நெசசிட்டிக்காகவே அவர் தோன்றியது. இந்த உபகாரம் செய்ததற்காக மற்ற இரண்டு பேரும் அவருக்கு சம ஸ்தானம் கொடுத்த மாதிரி தங்களோடு வைத்துக்கொண்டு திரிமூர்த்திகள் என்றே இருக்கிறார்கள். அதனால்தான் அவருக்கு மற்ற தேவதைகளை விட சிவ விஷ்ணுக்களிடம் நெருக்கம் இருப்பது. அதோடு கூட அவருக்கு சகல வேத ஞானமும் இருக்கும்படியாகவும் அவர் பிரம்ம வித்யா குருக்களில் ஒருவராக இருக்கும்படியாகவும் பரமாத்மா சக்திகளை கொடுத்தார். இருந்தாலும் கடைசியில் அவருக்கு கோயில் இல்லாமல் பண்ணி விளையாடி விட்டார்.
பிரஜாபதி, ஹிரண்யகர்ப்பன், பிரம்மா என்றிப்படி வேத உபனிஷத புராணங்களில் போற்றப்படும் பெரியவருக்கு பூஜை நடப்பதென்றால் அதற்குரிய கௌரவத்தோடு நடக்க வேண்டும். அதற்கில்லை என்றால் ஒப்புக்கு காமா சோமா என்று நடப்பதை விட நடக்காமலே இருப்பது நல்லது. இதனால் அவருக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. தகப்பனார்காரர் அவரை நாபி கமலத்தில் வைத்துக்கொண்டு தாங்கு தாங்கென்று தாங்குகிறார். வாயிலேயோ ஜகத்தையெல்லாம் வாழ்விக்கும் வேதம் இருக்கிறது. அதனால் அவருக்காகவும் கோயில் வேண்டாம். இவர்கள் ஜனங்கள் மனோபாவத்தை உத்தேசித்தும் கோயில் வேண்டாம். இவர்களுடைய பிக்கல் பிடுங்கள் இல்லாமல் அந்த ஒரு சுவாமியாவது நிம்மதியாக இருக்கட்டும் என்றே பிரம்மாவுக்கு ஆலயம் இல்லாமல் செய்திருக்கிறது என்று வைத்து கொள்ளலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், கந்தபுராண கதைகள், கோவில் உலா இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.